குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவுடைய பேரருள் பெற்ற kanni raasi அன்பர்களே, கள்ளம் கபடம் இல்லாத மனிதர்களே, சந்தோஷத்தையும் சிரிப்பை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்பவர்களே, சந்தோஷத்தை சொந்தமாக்கிக் கொள்பவர்களே, பசிக்கு ரொம்ப பிடித்தவர்களே, உணவிற்கு ரொம்ப உடன்பட்டவர்களே, சாப்பாட்டு மேல ரொம்ப பிரியம், விதவிதமான சாப்பாட்டுகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய மனிதர்கள், சங்கடங்களே வந்தாலும் அதை பிரிச்சு மேயக்கூடியவர்கள். ஆனா பாத்ரூம்யா, இந்த டூ வீலர் கடைக்கு போனீங்கன்னா நம்ம கடையை கொண்டு வண்டியை கொண்டு போய் கொடுப்போம். Car shop, two wheeler work ஷாப்ல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அவர் காட்டுவார், இதாங்க சார் உங்க வண்டின்னுவார். எல்லாமே பாத்தீங்கன்னா பிரிச்சு பிரிச்சு வச்சிருப்பாரு, எப்படி சேர்த்தாருன்னே தெரியாது. பிறகு திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு வண்டியை கொடுப்பாரு. அந்த பிரிச்சு கோக்கிறதுன்னு பேரு. வண்டி அப்புறம் நல்லா இருக்கும். அப்ப இந்த kanni raசிக்காரர்கள் இதே மாதிரிதான், எல்லாத்தையும் ஆண்டவன் பிரிச்சு கையில பாட் பாட்டா கொடுத்தாலும் திருப்பி சேர்த்து வண்டி ஓட்டக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அது என்ன பிரிச்சாலும் சரிங்க, என்ன விதிவசத்தால எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையை நான் சந்திச்சுட்டேன், விதிவசத்தால எனக்கு பெரிய சங்கடத்தை சந்திச்சுட்டேங்க அப்படின்னாலும் அந்த விதியை வெல்லக்கூடிய ஆற்றல் kanni raசிக்கு உண்டு. அது இந்த குரு வக்கர பெயர்ச்சியிலே நடைபெறுகிறது. இந்த குரு வக்கர பெயர்ச்சியிலே அது முழுமையா நடைபெறுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. குரு ஃபுல் சப்போர்ட் பண்றார். புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய kanni raசிக்காரர்கள் அறிவுத்திறன் மூலமாக, உங்களுடைய அறிவு ஆற்றல் மூலமாக, இனிய வார்த்தைகள் மூலமாக, ஆற தழுவி பேசக்கூடிய எண்ணத்தின் மூலமாக பெரிய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். வசூல் ராஜா MBBS ஒரு தமிழ் படத்துல கமலஹாசன் ஒண்ணு சொல்லியிருப்பார், பத்மஸ்ரீ என்ன சொல்லியிருப்பார்? கட்டிப்பிடி வைத்தியம் அப்படின்னு இல்லையா? இந்த படத்துக்கு கிரேசி மோகன் அழகா வசனம் பண்ணி எழுதியிருப்பார். இன்னைக்கு இல்ல கிரேசி மோகன் நம்ம இடத்துல இருந்தாலும் அவர் கொடுத்த அந்த நகைச்சுவை உணர்வுகள் நிறைய பேர் இடத்துல இருக்கு. ராமன் எத்தனை தடவை ஜானகியை நினைச்சாலும் தெரியாது. ஜானகிங்கிற வார்த்தையை ராமன் பேசினானா கிருஷ்ணன் பேசினானான்லாம் தெரியாது. ஜானகிங்கிற வார்த்தையை கிரேசி மோகன் நிறைய வசனத்துல பேசியிருப்பார். எதுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, அந்த ஹியூமர் சென்ஸ் kanni raசிக்கு அதிகம். ஹியூமர் குறையவே கூடாது, சிரிப்பு குறைஞ்சிடக்கூடாது, வாழ்க்கையில மகிழ்ச்சி குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதை ரொம்ப ஊர்ஜிதமாக நம்பக்கூடியவர்கள். மகிழ்ச்சி ஒண்ணு குறைஞ்சிருச்சுன்னா kanni raசியால ஏத்துக்க முடியாது.
மகிழ்ச்சின்னு ஒண்ணு இல்லாம போயிடுதுன்னா கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. அதனாலதான் நான் சொன்னேன், கன்னிராசிக்காரர்களை தெம்பூட்டும் வகையில நம்ம சொல்லணும்னா இனிப்பான வார்த்தைகள், ஸ்வீட்டான வேர்ட்ஸ். அது மட்டும் இல்ல, ஒரு மனிதனை சிரிக்க வைக்கக்கூடிய ஆற்றலும் சிந்திக்க வைக்கக்கூடிய ஆற்றலும் கன்னிராசிக்கு உண்டு. அந்த கன்னிராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சி முழு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம், நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய நேரம், ஒரு நமக்கு பிடிச்ச செய்திகள் வந்து சேரக்கூடிய நேரம், சிவனுடைய ஆற்றல் உங்களுக்கு உருவாகக்கூடிய நேரம். சிவன் ஆற்றல்னா என்னங்க? சிவபெருமான் ஒரு ஆட்டத்தை போட்டாருன்னா எல்லாரும் அலறிடுவான். லிங்கம் வந்து சுவாமி பார்த்திருக்கீங்களா? சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் ஃபேஸ், எந்த ஃபேஸ்ல இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் சிவலிங்கம். ஏன் சிவலிங்க வழிபாடுன்னா ஃபேஸ் எதுவுமே கிடையாது. எந்த பக்கம் இருக்காரு அந்த பக்கம் பாக்குறாரு, எந்த பக்கம் பாக்குறாரு, எல்லா ஃபேஸ்லயும் இருப்பார் அவர். அவருடைய ஆற்றல் இப்ப கிடைக்குதுன்னா நீங்க 8 திக்கிலும் கொடி கட்டி பறக்க போறீங்க. 8 திக்கிலும் குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறார். நீங்க எடுக்கிற காரியத்திலே மலை போல் வெற்றியை பெறப்போகிறீர்கள். வேலை கிடைக்காம போயிடுச்சுங்க சார், வேலையை விட்டு என்னை தூக்கிட்டான் சார் அப்படின்னீங்கன்னா நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நம்மள வேலையில இருந்து தூக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க சார் அப்படின்னா நல்ல விஷயம், அடுத்த வேலைக்கு போறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த வேலையில உங்களுடைய திறமையை காட்டி நீங்க இருக்க போறீங்கன்னு அர்த்தம். சோ உங்களுக்கு இது குட் டைம். வருமானத்தை ஈட்டுவதற்கு, வருமானத்தை பெருக்குவதற்கு, திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு, பட்டங்கள் பதவிகளிலே போய் உட்காருவதற்கு குரு சப்போர்ட் பண்றார். அப்ப பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்க போகுது. சில மனிதர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. என்னங்க ஆலோசனை? தம்பி இப்ப பேசு, இப்ப பேசாத அப்படின்னு சொல்றது ஆலோசனை. யாரோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. சொல்லிக் கொடுக்கிறது பெருசு இல்ல, சொல்லிக் கொடுக்கிறது நீங்க இப்ப கேட்க போறீங்க. இதுதான் உண்மை. உங்களை வந்து அதாவது சொல்லுவாங்க, சூரியனை வந்து ஒரு கையை வச்சு மறைச்சிட முடியுமா? முடியாது. எவ்வளவு நாளி கையை தூக்கிக்கிட்டே நின்று பாருங்க, சூரியனை மறைக்க முடியுமான்னு. வாய்ப்பு இல்லை. உங்களை யாரும் அழிக்க முடியாது, மறைக்க முடியாது. அப்ப உங்ககிட்ட இருக்கிற பவர் இப்ப வெளிப்படுத்தக்கூடிய நேரம். நடராஜ பகவானை வழிபாடு செய்யுங்க, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க.
இந்த kanni raasiக்கு மிக பிரம்மாண்ட யோகம் ஏற்படக்கூடிய நேரம். இந்த வக்கர பயிற்சி வசந்தத்தை கொடுக்கக்கூடிய நேரம், வசதிகளை உயர்த்தக்கூடிய நேரம், வருமானத்தில் ஒரு சந்தோஷத்தை பெருக்கக்கூடிய நேரம். கண்டிப்பா நீங்க ஜுவல்ஸ் வாங்குவீங்க, நகை சேர்க்கக்கூடிய எண்ணம் ஏற்படும். சீட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்க, பணத்தை சேமிக்கக்கூடிய எண்ணம் ஏற்படும். உங்கள்கிட்ட ஏமாத்தி பறிச்ச பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம். உங்களை கோர்ட்டு வழக்குல போட்டு உங்களை சிக்கல் அடிச்சு உங்களை சின்னாபின்னம் ஆக்கினவர்களுடைய நிலையை பார்த்து நீங்க இப்ப சந்தோஷப்பட போறீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு துரோகம் பண்ணவன் துவள போறான். உங்களை இழுத்து விட்டு இழுபறியில கொண்டு போய் நிப்பாட்டினவன், ஏமாத்தினவன் உங்க சிரமப்பட போறான். அதை நீங்க பார்த்து சந்தோஷப்படுவீங்க. கடவுள் இருக்காருங்க. கடவுள் எப்ப பார்த்தாலும் கெட்டவனுக்கே வேலை பார்த்துட்டு இருக்க மாட்டாரு, நல்லவனுக்கு வேலை பார்ப்பாரு. ஏன் கெட்டவன் வளர்றான்? நல்லவனுக்கிட்ட கெட்டவனுடைய முகத்தை திரைய கிழிக்கிறதுக்காக கெட்டவனை வளர்த்து பார்க்கிறாரு கடவுள், தவிர கெட்டவனை வளர்த்து விடல. இவன் உனக்கு துரோகி, இவன் உனக்கு நல்லவன், இவன் உனக்கு கெட்டவன் அப்படின்னு நமக்கு அறிமுகப்படுத்துறார். இந்த kanni raasiக்கு இது பிரம்மாண்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய அருமையான குரு பலன். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலம். புதிய நட்பு கிடைக்கக்கூடிய நேரம். புதிய நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பெரிய விஐபியோடைய நட்பு கிடைக்கும். பெரிய விஐபி, ஆண் பெண் சிநேகங்கள், லவ், நமக்குள்ள இருக்கிற காதல், உண்மை, அந்த உண்மைகள் நமக்கு உணரக்கூடிய நேரம். ஒரு நல்ல நேரம். குருவோட அருள் பரிபூர்ணமா இருக்கு. kanni raasiக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் kanni raasi ஃப்ரீடமா இருக்கலாம். குருவோடைய சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை, அதுவும் சொல்ல போனா பூமி லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த வக்கர பயிற்சியில குருவோட உபதேசத்தோட நீங்க ஒரு பூமி வாங்குவீங்க. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அதாவது நன்செய் நிலங்கள், அது நிலம் மூலமாக உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அப்ப குரு நிறைய இடத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறார். பரிசுத்தமான மனம் கொண்டவர்கள் kanni raasiக்காரர்கள். உங்களை பரிகாசம் படுத்தியவர்களுக்கு நீங்களே பாராட்டு கூட வைக்கலாம். ஆமா, யாரெல்லாம் நம்மளை இழிவா பேசினாலும் நம்மளை கூப்பிட்டு தான் ஒரு சால்வை போடு, ஓட் அது மாதிரி அவனை பார்த்துட்டு என்ன எனக்கு வருத்தமா இருக்கு, உங்களை போய் இப்படி பேசிட்டேனே, உங்களை போய் இப்படி நான் நடந்துட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். ஒரு நல்ல நேரம். அதுவும் பெண்களுக்கு ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல வைப் கிடைக்கக்கூடிய நேரம். வைப், ஒரு நல்ல வைப். உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிற பெண்களுக்கு இன்னும் அபாரமான முன்னேற்றங்கள் கிடைக்க போற நேரம். எந்த கலைத்துறையில என்ன ஃபீல்டுல இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல டைமிங், செக்யூர் டைமிங். ரொம்ப நாளா எதிர்பார்த்த பண வேட்டை, அவ்வளவுதான், பண வேட்டைன்னு சொல்லலாம். அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. சப்போர்ட் பண்ற டைம், நல்ல டைம் பயன்படுத்திங்க. குருவை, யாரோ ஒரு குரு உங்களுக்கு முழு ஹெல்ப் பண்ண போறார். அந்த ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். ஆக kanni raasi அன்பர்களே, சிறப்பான நேரத்துக்குள்ள இப்ப நம்ம வரோம். கதவுகள் திறக்கிறது, கடவுள் நமக்கு வழி விடுகிறார், கடவுள் நமக்கு பெரிய சிறப்பை கொடுக்கிறார். திருப்திகரமான நேரத்துக்குள்ள வரீங்க. நடராஜ பகவானை வழிபாடு செய்யுங்க. kanni raasiக்கு நல்ல நேரம். வாழ்த்துக்கள். குரு வக்கர பலன் விசேஷமாக உங்கள் வளர்ச்சியை உண்டு பண்ண போகிறார். அமோகமா இருக்க போறீங்க. நல்லதே நடக்கும்.